அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்த்த உடனே வாயில எச்சி ஊறக்கூடிய ஒரு சூப்பரான கிரேவிங்க, நம்ம இறால் கிரேவி தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வெங்காயம் தக்காளியை கட் பண்ணி வச்சிருந்தாலே போதுங்க, அஞ்சே நிமிஷத்துல சூப்பரா இந்த இறால் தொக்கு செஞ்சிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம இறால் கிரேவி பண்றதுக்கு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு பேன்ல எண்ணெயை ஊற்றி எண்ணெயை கொஞ்சம் நல்லா காய வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம சீரகம் ஒரு ஸ்பூன் கிட்ட போட போறோங்க. சீரகத்தை போட்டு சீரகம் கொஞ்சம் பொரியணுங்க. சீரகம் பொரிஞ்சோன்னே அடுத்ததாக நம்ம சோம்பு போட போறோங்க. சோம்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்டக்க போட்டுக்கலாங்க. இப்போ சீரகமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. அப்போ தாங்க நம்மளுக்கு கிரேவி நல்லா சூப்பராக வாசமாக டேஸ்டியாக கிடைக்குங்க. அடுத்ததாக நம்ம சீரகமும் சோம்பும் பொரிஞ்சிருச்சுங்க. அடுத்ததாக நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. நம்மளுக்கு வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கணுங்க. அப்போதாங்க டேஸ்டியாக இருக்கும் நம்ம ரெசிபி. இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோங்க. உப்பு போட்டு நல்லா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாங்க. அடுத்ததை நம்ம நாலு பெரிய பல் பூண்டு எடுத்துக்கலாங்க. நாலு பெரிய பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இது ரெண்டையும் நல்லா அரைச்சுக்கிறணுங்க. அடுத்ததை நம்ம ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. பார்த்தாலே தெரியும். நல்லா வெங்காயம் வதங்கின பின்னாடி நம்ம இஞ்சி பூண்டு எடுத்து வச்சிருந்தோம்னாங்க, அதை நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு இந்த வெங்காயத்தோட சேர்த்து நல்லா பூண்டு இஞ்சியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணுங்க. அடுத்ததான் நம்ம எடுத்து கட் பண்ணி வச்ச தக்காளியோட பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. தக்காளியோட பச்சை வாசனை போய் தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. அப்போதாங்க கிரேவி நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். தக்காளியை நல்லா வதக்கி கொடுத்துட்டே இருக்கணுங்க. அடுத்ததாக நம்ம ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு கிளறி கொடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் நல்லா தக்காளி பேஸ்ட்டோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துருணுங்க. அடுத்ததாக நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறணுங்க. ரெண்டு ஸ்பூன் கிட்டக்க சேர்த்துக்கிட்டு அடுத்து கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கிறணுங்க. நம்ம கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிரேவிக்கு தேவையான எல்லா மசாலாவையும் சேர்த்தாச்சுங்க.
இப்போ நம்ம எல்லா மசாலாவையும் தக்காளி பேஸ்டோட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு கரம் மசாலா, மிளகாத்தூள் எல்லாமே மிக்ஸ் ஆகிடணுங்க. அடுத்ததாக நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டும் தாங்க நம்மளுக்கு நல்லா ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணி தரும். அதனால தாராளமாக கருவேப்பிலை மல்லி தூவிக்கலாங்க. தூவி விட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்க பிரானை வந்து இதில் இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணுங்க. நம்ம இறால வந்து எல்லா பக்கமும் மசாலா கோட்டாகிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இறால நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இப்போ தாங்க நம்மளுக்கு இறா தொக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் மிளகு நல்லா நுணுக்கி வச்சுட்டு சேர்த்துக்கலாங்க. மிளகை நல்லா நுணுக்கி சேர்த்தோம்னா நம்மளுக்கு ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். அடுத்ததை நம்ம ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதுவுமே நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம சாப்பிட்ற ஃபுட்டையும் ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணுங்க. அதுக்காண்டி தாங்க நம்ம சீரகத்தூளையும் மிளகு தூளையும் போடுறோம். அடுத்ததாக நம்ம கிரேவிக்கு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம எறா கிரேவியை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நல்லா எல்லா பக்கமும் மசாலாவும் தண்ணியும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிட்டு தேவைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கிளறி கொடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா கொதிச்சு நம்மளுக்கு கிரேவி வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க மசாலா. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம தயிர் சாதத்துக்கு சூப்பரான காம்பினேஷனுங்க இது. டிஃபன் ஐட்டத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சூப்பராக சாப்பிடுவாங்கங்க. Thanks for வாட்சிங்.